ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 4/1/2026 ஞாயிற்றுக்கிழமை. ஸோ kait coin staking பிளானில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கோல்டன் டேஸ் இதெல்லாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகினே போகுது. ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2.20 பைசா இருந்துச்சு ஒரு kait காயினோட எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ. இன்றைக்கி 2.34, 2 ரூபா 34 பைசாக்கு இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இன்ஸ்டன்ட் டார்கெட். உடனே இப்போ அடுத்த டார்கெட் 3 ரூபா போக போகுது. இந்த ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் மினிமம் ஒரு 5000 காயின் நீங்கள் இதில் ஸ்டாக்கிங் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வந்து காயினோட ப்ரைஸ் ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் ஆகினே போகுது. நீங்கள் வந்து இந்த டைம் இந்த கோல்டன் டேஸில் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஸ்டாக்கிங் பண்ணுங்கள். பர்ஃபெக்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங் இன்கம் நீங்கள் சூஸ் பண்ணுற பிளானுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் எவ்ரிடே உங்களுடைய இன்கம் வாலெட்டில் வந்துடும். சாரி, ஆர்ஓஎஸ் வாலெட்டில் வந்துடும். மினிமம் 500 kait coin வந்தாலே நீங்கள் காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்ச், அதாவது எஃப்ஐயூ ரிஜிஸ்டர் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செல் பண்ணி ஐஎன்ஆரை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ என்னுடைய 854வது நாளாக நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து மட்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 854வது நாளாக kait coin staking பிளானில் நான் ஸ்டாக்கிங் பண்ண 1,89,000 kait காயினுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் 236 kait coin என்னுடைய வாலெட்டில் எவ்ரிடே ஏர்லி மார்னிங் 5:30க்கெலாம் என்னுடைய வாலெட்டில் வந்துடும். ஒரு kait காயினோட வேல்யூ 2.34னா கிட்டத்தட்ட ஒரு 554 ரூபா. யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் நான் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் மட்டும் 554 ரூபா பர் டேவுக்கு கிரியேட் ஆகுது. இது ஒரு நாள் கிடையாது. நான் இந்த பிளானில் ஜாயின் பண்ணுற டேட்லேருந்து மட்டும் சொல்கிறேன், 854வது நாளாக. அதுக்கு முன்னாடியே பிளான் இருக்குது, பட் நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து மட்டும் சொல்கிறேன். நான் எப்படி உள்ளே ஜாயின் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, kait காயின்ன்றது பார்த்திங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். அந்த kait காயினை பயன்படுத்தி இபி பில் பே பண்ண சொல்லி நான் லைவாக பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி இபி பில் பே பண்ண முடியும்னு பார்த்ததுக்கப்புறம் தான் நான் உள்ளே வந்தேன். அதேமாரி இது ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். விபிஎன்ற ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் லைவாக இருக்குது. அதில் போய் நாம் இந்த ப்ராஜெக்டோட பர்ஃபார்மன்ஸை நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது kait காயினை பயன்படுத்தி ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணலாம். அது அந்த ப்ராஜெக்ட்டும் ப்ளே ஸ்டோரில் லைவாக இருக்குது, பிக்னவ் ஆப்.
இது ஒரு வந்து ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு EVM based crypto currency. ஓகேங்களா? ஸோ ஓன் பிளாக் செயினில் மட்டும் ரன் ஆகாமல் இது வந்து பார்த்திங்கன்னா ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுக்கிற ஒரு staking platform. Own crypto exchange, Kaira exchange. ஓகேங்களா? Kaira exchange, own crypto exchange, own block chain, coin market கேப்பில் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி, யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சோலார் NFT. கைராவோட இந்த பெஸ்ட்டு ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா சோலார் NFT. அதாவது இந்த சோலார் NFTயை வாங்கி நம்ம ஸ்டாக்கிங் பண்ணுறது மூலயமா க்ரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க இது. அதாவது லேண்டு வாங்கி சோலார் பேனல் நிறுவி அதன் மூலிமா பவர் ஜென்ரேஷன் பண்ணி அதன் மூலிமா கிடைக்கக்கூடிய ரெவென்யூவில் யார் யாரெல்லாம் இந்த சோலார் NFTயை வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்தமாரி நாம் வாங்கக்கூடிய விர்ச்சுவல் அசட்டுக்கு ஈக்குவலாக அவங்க பிசிக்கல் அசட்டு க்ரியேட் பண்ண வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் நம்மளுடைய கைராவோட இந்த சோலார் NFT project தான். அதுவும் லைவாக இருக்குது. ஸோ இன்னும் அப்கமிங்கில் நிறைய ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக வருது. ஸோ இப்போ இருக்கிற ப்ராஜெக்ட் வந்து எல்லாமே லைவில் இருக்குது. ஸோ இந்தமாரி ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணால் மட்டும்தான் லாங் டேர்மாக உங்களால் ட்ராவல் பண்ண முடியும். ஓகேங்களா? வெறும் ஸ்டாக்கிங் பிளானை மட்டுமே ப்ரொமோஷன் பண்ணி ஸ்டாக்கிங் இன்கம் மட்டுமே அதிகமாக கொடுக்குறாங்கன்னு பார்த்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா லாங் டேர்மாக கம்பெனி போகாது. ஓகேங்களா? kait coin staking பிளாட்ஃபார்மில் மாதத்துக்கு 3%லேருந்து 5.5% வரைக்கும் இருக்குது பிளான். இதுதான் மாதத்துக்கு 3%லேருந்து 5.5% வரைக்கும். ரெகுலர் பிளானில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா மினிமம் 5000 காயினில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். எவ்ரிடே உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வரும். அந்த 2 வருஷம் 3 வருஷம் ரெண்டு பிளான் இருக்குது ரெகுலரில். அந்த 2 வருஷம் பிளானில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா மாதத்துக்கு 3% உங்களுக்கு அந்த 2 வருஷம் டைம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய கேபிட்டலும் உங்களுக்கு திரும்ப வந்துடும். 3 வருஷம் பிளானில் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா மாதத்துக்கு உங்களுக்கு 3.5%, வருஷத்துக்கு 42%. இதுவும் பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்துடும். அந்த 3 வருஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய கேபிட்டலும் உங்களுடைய மெயின் வாலெட்டுக்கு வந்துடும். நீங்கள் வேணும்னா திரும்ப ரீஸ்டேக் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் செல் பண்ணி ஐஎன்ஆர் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒன்று ஃபிக்ஸட் பிளான் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங் இன்கம் ப்ளஸ் கேபிட்டல் ரெண்டுமே சேர்ந்து மாதம் மாதம் வரும். 5.55%, 36 மாதம் வரும். ஸோ இந்தமாதிரி ரெகுலர் ஃபிக்ஸட் ரெண்டுமே இருக்குது.
நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிற இந்த டைமை நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா அடுத்த இன்ஸ்டன்ட்டாக டார்கெட் ஒரு சில நாட்களிலேயே 3 ரூபா ரீச் ஆக போகுது. அடுத்த டார்கெட் 5 rupees, 10 rupees. So இந்த டைம் ஒரு நல்ல டைம், 2026 ஒரு கோல்டன் இயர்ஸ். ஏன்னா இந்த டைமில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகினே போகும், உங்களுக்கான ஸ்டாக்கிங் இன்கமும் வரும், டபுள் ப்ராஃபிட் உங்களுக்கு. யாருமே இந்த டைமில் பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. இந்த kait coin staking பிளாட்ஃபார்மில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய kait coin staking sign up referral link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைன்அப் பண்ணுற ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இந்தமாரி உங்களுக்கு ஒரு சைன்அப் பண்ணுற ஃபார்ம் வரும். இதில் என்னுடைய ரெஃபர்டு பை ஜே ராஜான்னு வரும். உங்களுடைய ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், கீழே மெயில் ஐடி, பாஸ்வேர்டு, கன்ஃபார்ம் பாஸ்வேர்டுன்ற இடத்துல caps letter, small letter, special character, நம்பர்லாம் கலந்த மாரி மினிமம் 8 லெட்டர்ஸ்க்கு மேலே இருக்க மாரி பார்த்துங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். சம்டைம்ஸ் மெயிலுக்கு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்து நீங்கள் தான் இந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிங்கிறதுக்காக ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்தால் கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இதை சைன்அப் பண்ணிவிட்டு இன்ஸ்டண்ட்டாக என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். எப்படி காயினை வாங்குறது, எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறது உட்பட நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக் கொடுக்குறேன். என் நம்பர் 9025465375. இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் ஃபோன் பண்ணுற நம்பரும் இதுதான். மறக்காமல் கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு ரியலான ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் ஜென்யூனாக கொடுக்குறாங்க ஸ்டாக்கிங் இன்கம். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நான் சொன்ன நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். Okay friends, thank you.